Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் தொடர்ந்து நாம் தியானித்து கொண்டு வருகிற காரியம் கெபியின் அனுபவங்கள் என்கிற தலைப்பில் கெபியில் கர்த்தருடைய வார்த்தை, சரிங்களா? கெபியில் கர்த்தருடைய பராமரிப்பு. முதலாவது கெபியில் கர்த்தருடைய பராமரிப்பு என்று பார்த்தோம். இரண்டாவது கெபியில் கர்த்தர் எலியாவுக்கு தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்தி தம்முடைய சித்தத்தின்படி அவரை நடத்தினார் என்று பார்த்தோம். மூன்றாவதாக கெபியில் வைத்து தலைவனாக தாவீது உயர்த்தப்பட்டார் என்று பார்த்தோம். நான்காவதாக கெபியிலே, அதாவது சிங்கத்தின் கெபிக்கு சென்று சிங்கத்தை வேட்டையாடியதை பார்த்தோம். உங்களுக்கு எதிராய் வருகிற சத்துருவை நீங்கள் ஜெயிக்கும்படி உங்களை கொண்டே உங்களுக்கு கர்த்தர் வெற்றியை தருவார் என்பதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த ஒரு காரியத்தை பார்த்து நம்ம நிறைவு செய்ய போறோம். என்ன அப்படின்னா தானியேலின் சரித்திரம். நமக்கு தெரியும், தானியேலுடைய நாட்கள்ல தானியேலுக்கு விரோதமாக எழும்பின மனிதர்கள் ராஜா கிட்ட நய வஞ்சகமா போய் ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ராஜாவே ராஜாவே, 30 நாள் வரைக்கும் இந்த தேசத்துல உங்களுடைய ஆளுகைக்கு உள்ள இருக்கிற யாரும் உங்களை தவிர வேற யாரையும் கடவுளா கும்பிடக்கூடாது, எந்த விண்ணப்பமும் உங்ககிட்ட தான் பண்ணணும். அதாவது எப்படி சொல்றது, 30 நாள் வரைக்கும் ராஜா தான் கடவுள். ஒருத்தனுக்கு உடம்பு சேரலன்னா கடவுள்கிட்ட வேண்டணும்னா அவன் கடவுள்கிட்ட வேண்டக்கூடாது, ராஜா கிட்ட தான் வேண்டணும். ஏன்னா ராஜா தான் கடவுள் அப்படின்னு ஒரு திட்டத்தை, சட்டத்தை போட்டாங்க. அதனுடைய உள் நோக்கம் என்னங்கிறது ராஜாவுக்கு தெரியாது, நமக்கு தெரியும். அவங்களே சொல்லுவாங்க, இதை யாராவது மீறினாங்கன்னா அவங்கள சிங்கத்தின் கெபியில போடணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. நமக்கு நன்கு தெரியும். இப்ப நடந்தது என்ன? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன தெரியுமா? கெபிக்குள்ளே கர்த்தருடைய தூதன். ஐயா, கெபிக்குள்ள கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். நல்லா கவனிங்க. முதல் பார்த்தோம், கெபியிலே அவர்கள் பராமரிக்கப்பட்டார்கள். இரண்டாவது, கெபியிலே கர்த்தருடைய வார்த்தை வந்தது. மூன்றாவது, கெபியிலே தாவீது தலைவனாக உயர்த்தப்பட்டார். நான்காவது, கெபியிலே வெற்றி உண்டாயிற்று. கெபிக்குள் இருக்கிற சிங்கத்தை ஒரு மனிதன் வேட்டையாடினான், பெனாயா என்கிற மனிதன், வெற்றி வந்தது. ஐந்தாவதாக இப்படி சொல்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, கெபியிலே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இப்ப நமக்கு நன்கு தெரியும், தானியேலை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிங்க கெபில கொண்டு போய் போடுவாங்க. ஏன்னா தானியேலை வேற எந்த விதத்திலையும் குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அவர் நன்கு ஜெபிக்கிறவராக இருந்தார், வேலையில சரியா இருந்தார், பர்ஃபெக்டா இருந்தார். இப்ப தூக்கி எங்க போட்டாச்சுன்னா கெபியில போட்டாச்சு. அதுக்கு முன்னால உள்ள எல்லாம் நமக்கு தெரியும். நான் இப்ப அதுக்குள்ள போல. முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தானியேலை தூக்கி சிங்க கெபியில போட்டுட்டாங்க. இப்போ தானியேலுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, நம்ம அதை வாசிக்கலாம். வாசிக்கிறோம் பாருங்க. தானியேல் புஸ்தகம் 6வது அதிகாரத்துல 20லிருந்து வாசிக்கிறேன். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அப்படி சொல்லிட்டு, அது ஏனென்றால், இப்ப அங்கதான் நமக்கு இருக்கு, அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நீதி கேடு செய்தது இல்லை. கடைசி நாள்ல முக்கியமான செய்தியை சொல்லி முடிக்கிறேன். கடைசி பாயிண்ட் என்ன தெரியுமா? ஒரு அழகான வார்த்தை இருக்கு, நமக்கு தெரியும். தானியேலை சிங்கக்கபில போட்டாங்க, சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டினார், தானியேலை சிங்கங்கள் சேதப்படுத்தவில்லை. இப்போ தானியேல் ஒரு வார்த்தை சொல்றாரு, அது ஏனென்றால் நான் அவருக்கு முன்பாக குற்றமற்றவனாக காணப்பட்டேன். அப்ப நான் ஒண்ணு சொல்லி முடிக்கிறேங்க, சிங்கத்தின் கெபிக்குள்ள சிங்கத்தின் வாயை கட்டி உங்களுக்கு சேதம் வராதபடி உங்களை பாதுகாக்க கர்த்தரால முடியும். சிங்கத்தின் கெபியில கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்ப முடியும். நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், கெபி என்று சொன்னால் விரும்பி போகிற இடம் அல்ல. அதுங்க பிரச்சனை இருக்கு, இக்கட்டு இருக்கு, போராட்டம் இருக்கு, அதான் கெபி. சரிங்களா? இப்ப தானியேலும் விருப்பப்பட்டு அங்க போல, தூக்கி உள்ள வீசிட்டானுங்க, போட்டாச்சு உள்ளுக்குள்ள போட்டு ஒரு கல்லை வச்சு வேற மூடி வச்சாச்சு. பசியாய் கிடக்கிற சிங்கம் உள்ள கிடக்குது. கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி வாயை கட்டிட்டாரு. அதுக்கு ஒரு ரீசனை சொன்னார், அது ஏனென்றால். நம்ம தொடர்ந்து 4 நாட்கள் பார்த்துட்டு வரோம். இப்ப கர்த்தர் சொல்றார், அது ஏன் அப்படின்னா அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் இருந்தேன். இது ரொம்ப முக்கியம் நம்முடைய வாழ்க்கை. இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன் என்று சொல்லுகிற நீங்களும் நானும், கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற நீங்களும் நானும் ஒரு குற்றமற்ற வாழ்க்கை வாழ்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு கடைசி நாட்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், பொல்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்களும் நானும் குற்றமற்றவங்களா, உண்மை உள்ளவங்களா இருக்கணும். ஏன்னா தானியேலை பற்றி சொல்லப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? தானியேல் அவனுடைய வேலையில உண்மையா இருந்தான். அவன் சகல விஷயத்திலையும் உண்மையா இருந்தான். நான் உங்களை பார்த்து ஒரு எளிமையான ஒரு செய்தி, ஆனால் ஒரு வலிமையான சில வார்த்தைகளை சொல்றேன். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் நம்ம அதை கேட்டுத்தான் ஆகணும், பேசித்தான் ஆகணும், நம்ம அப்படி வாழ்ந்து தான் ஆகணும். முதலாவது பண விஷயத்துல உண்மையா இருங்க. பண விஷயத்துல உண்மையா இருங்க. ரெண்டாவது பாலியல் விஷயம், அதாவது பெண்கள் விஷயத்துல, அதாவது பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உண்மையா இருங்க. சரிங்களா? அதே போல வேலை செய்யற இடத்துல நேர்மையா இருங்க, லஞ்சம் வாங்காதீங்க, நேர்மையா இருங்க. ஒருத்தங்கிட்ட பேசும்போது நேர்மையா இருங்க. ஒருத்தங்களுடைய காரியத்துல உங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்கட்டும், ஒரு நீதி உங்ககிட்ட இருக்கட்டும். இப்ப அவர் சொல்றாரு பாத்தீங்களா, தானியேல்கிட்ட 3 விஷயம் சொல்லலாம். வேலையில அவர் உண்மையா இருந்தாரு, கர்த்தருக்கு முன்பாக குற்றமற்றவரா இருந்தாரு, ராஜாவுக்கு ஒரு நீதி கேடு செய்யல, மிகப்பெரிய பொறுப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. மிகப்பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டாலும் தானியேல் உண்மை உள்ளவரா இருந்தாரு. இன்னைக்கு நம்ம யோசிப்போம், நம்மகிட்ட உண்மை இருக்கா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கா? நம்ம வாழ்க்கையில நீதி இருக்கா? நம்ம பேசுற விஷயம் கர்த்தருக்கு பயந்து பேசுறோமா? கொஞ்சம் யோசிங்க. நம்ம நடந்து கொள்ற காரியங்கள்ல கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கிறோமா? கொஞ்சம் யோசிங்க. சும்மா கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்றதுல பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கோங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருப்போங்க. ஆண்டவருக்கு உண்மையா இருந்தீங்கன்னா சிங்கத்தின் கெபியில் போடப்பட்டாலும் சிங்கத்தின் வாயை கட்டி உங்களை காப்பாற்ற கர்த்தரால முடியும். நான் மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு பாலியல் ரீதியான பாவங்கள் சொன்னா செக்ஷுவல் பாவங்கள்லாம் அதெல்லாம் பாவம் இல்லை, 1க்கு 2 வச்சுக்கலாம் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு வந்துட்டாங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. பைபிள் சொல்லுது, பிறனுடைய மனைவியை இச்சையாதிருப்பாயாகன்னு போட்டிருக்கு. ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செஞ்சாயிடுச்சுன்னு போட்டிருக்கு. உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அந்த கண்ணை பிடுங்கி போடுன்னு போட்டிருக்கு. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே போல நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நேர்மை, கிறிஸ்தவன் அவன்கிட்ட ஒரு நேர்மை இருக்கணும். ஒரு ஊழியக்காரனா அவன்கிட்ட நேர்மை இருக்கணும், ஒரு பரிசுத்தம் இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும். இன்னைக்கு பேச்சுலையும் உண்மை இல்லை, செயல்லையும் உண்மை இல்லை, எதுலையுமே உண்மை இல்லை, உபதேசத்துல உண்மை இல்லை, கர்த்தருக்கும் உண்மையா இல்லை, சபைக்கும் உண்மையா இல்லை, ஜனங்களுக்கும் உண்மையா இல்லை. சில பேர் வேலை செய்யற இடத்துல உண்மையா இல்லை, கணவனுக்கு உண்மையா இல்லை, மனைவிக்கு உண்மையா இல்லை, பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க உண்மையா இல்லை. வேதனையோடு சொல்றேன், தானியேல் உண்மை உள்ளவனா இருந்தான், குற்றமற்றவனா இருந்தாரு. ராஜாவுக்கு நீதி கேடு செய்யல, வேலையில ஒரு தப்பு பண்ணலங்க. 10 பைசாவை அவர் எடுக்கல, 10 பைசாவை அவர் அநியாயம் பண்ணல. எல்லாம் செக் பண்ணி பார்க்கறான். இத்தனைக்கும் செக் பண்ணி பார்க்கறது அந்நியன். இவனை பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட கணக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கணக்கு விஷயத்துல தப்பு கண்டுபிடிக்க முடியலையே, வேற எதுலையும் அவனை குற்றம் கண்டுபிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு பிளான் போட்டாங்க. கொஞ்சம் யோசிங்கங்க. நீங்களும் நானும் உண்மை உள்ள உத்தமமான கிறிஸ்தவர்களாய் வாழ்வோம். நம்முடைய வாழ்வின் கெபியின் அனுபவங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மை பராமரிப்பார், கர்த்தர் நம்மோடு பேசுவார், கர்த்தர் நம்மை தலைவனாக உயர்த்துவார், கர்த்தர் கெபிக்குள்ளேயே அந்த எதிரியை வீழ்த்துகிற கிருபையை நமக்கு தருவார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி கெபியில சிங்கத்தின் வாயை கட்டுவார். நான் ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன், கொஞ்சம் யோசிங்க. இதே சிங்கம் தான் தானியேல் உள்ள இருக்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருந்துச்சு சிங்கம். இதே சிங்கம் தானியேலுக்கு எதிரானவர்கள் வரும்பொழுது கீழே வர்றதுக்கு முன்னாலே மேலே விழுந்து பிடிச்சிருச்சு, மேலே வச்சே பிடிச்சி சாப்பிடுது. ஒன்று சொல்றேன், ஒரே சிங்கம் தான் தானியேலை தொடலை, சத்துருவை அடிக்குது. ஒரே செங்கடல் தான், ஒரே கடல் தான் பார்வோனின் சேனையை மூழ்கடித்தது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்டது. அங்க பாத்தீங்கன்னா அந்த அக்கினி சம்பவம் வந்து நிற்கும், அதுல போட்டிருக்கோம், இஸ்ரவேலருக்கு இரவை வெளிச்சமாக்கிட்டு அவர்களுக்கும் அது இருட்டாவே இருந்துச்சான். ஒரே மேக சம்பவம், ஒரே அந்த அக்கினி சம்பவம் தான். இவர்களுக்கு ஒரு விதமா அவர்களுக்கு ஒரு விதமா இருந்துச்சு. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரே சிங்கம் தாங்க, அவனை அடிக்குது, இவங்களை அடிக்கல. ஒரே கடல் தாங்க, அவங்களுக்கு வழி விட்டுச்சு, உங்களுக்கு வழி விடலை. இஸ்ரவேலர்களுக்கு வழி விட்டுச்சு, எகிப்தியரை மூடி போட்டுச்சு. அதே போல நீங்க அந்த யாத்திராகமம் 12:13 பாத்தீங்கன்னா அந்த செங்கடலை கலந்து ஒரு அந்த செங்கடல் கிட்ட வந்து நிற்பாங்க பாத்தீங்களா. அப்போ முன்பாக நடந்த தூதனானவர் பின்பாக வந்து நின்னாருன்னு போட்டிருக்கோம். அது இஸ்ரவேலர்களுக்கு வெளிச்சமாக்கிட்டு அவங்களுக்கு இருட்டாயி பார்வோனுடைய சேனை இஸ்ரவேலருடைய சேனையோடு சேராதபடிக்கு தடுத்து நின்றுச்சான். ஒரே ஒண்ணுதான் இப்படி சொன்ன, ஒண்ணு இங்க வெளிச்சமா இருக்கு, இந்த பக்கம் இருட்டா இருக்கு, ஒண்ணுதான் அப்படி இருக்குது. ஒரே கடல் அவங்கள முழுங்குது, இவங்களுக்கு வழி விடுது. ஒரே சிங்கம் அவங்கள கடிக்குது, இவங்களை கடிக்கல. தேவன் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட காரியத்தையும் செய்ய வல்லவரா இருக்கிறாரு. நம்ம கிட்ட அவர் எதிர்பார்க்கிறாரு. உண்மையாயிரு, கொஞ்சத்துலயாவது உண்மையாயிரு. இன்னைக்கு உண்மைங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஊழியத்துல உண்மை இல்லை, விசுவாசிகள்கிட்ட உண்மை இல்லை, நிறைய இடத்துல உண்மையே இன்னைக்கு இல்லைங்க. உண்மை உள்ளவங்களை நம்ம வாழ்வோங்க. அதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நம்முடைய பேச்சில், நம்முடைய நடவடிக்கையில, நம்முடைய செயல்பாடுகள்ல, நம்முடைய வேலையில, எல்லாத்துலயும் நம்ம யாரா இருப்போம்னா உண்மையா இருப்போம். ஏன்னா ஆண்டவர் நம்மளை எப்படி தெரியுமா அழைச்சாராம்? உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி நம்மளை அழைச்சிருக்கிறாரு. உண்மையா இருப்போம், கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கெபியிலும் சிங்கத்தின் வாய் கட்டப்படும், கெபியில் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you. அடுத்த வாரம் கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். Praise Lord.